அஷ்டமி திதி. இந்த திதிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இது என்னென்னா கிருஷ்ணர். அப்போ கிருஷ்ணருடைய ஒரு அம்சம்தான் அஷ்டமி திதி. பொதுவாக இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்க வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பெரிய துன்பங்கள் கூட அதை சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. அது ஒரு பெரிய துன்பமாகவே தெரியாது. எந்த ஒரு இடத்துலையும் வந்து அவங்க ஒரு தன்னை வந்து வருத்திக்கக்கூடிய, அதாவது மற்றவங்களுக்காக வருத்திக்கக்கூடிய ஒரு மனோபாவத்தில் இருப்பாங்க. பொதுவாக நம்ம அஷ்டமி தேதியை ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு பயப்படுறோம். ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும்னா ஐயோ அஷ்டமியில் போய் தொடங்குறீங்களாம்பாங்க. எல்லாத்துக்குமே அஷ்டமி வந்து நெகட்டிவாக தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அஷ்டமி திதியிலே பிறந்தவங்கள எப்படி நெகட்டிவாக பார்க்க முடியும்? அவங்க வந்து திதியில் பிறந்துட்டாங்கன்னா அவங்க மற்றவர்களுடைய கஷ்டங்களை தான் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வழிகாட்டுறவங்க தான் அஷ்டமி திதிக்காரங்க. அவங்க வந்து உழைப்பாளிகளை நல்லா முன்னேற்றுவாங்க. அஷ்டமி திதியில் பிறந்தவங்க எந்த ஹார்டு ஒர்க்கரையும் அவங்க கை தூக்கி விடுவாங்க. அவங்க இப்போ ஒரு உதாரணத்துக்கு அஷ்டமி திதியில் பிறந்தவர் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சுருக்காருன்னா அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து இப்போது தேவையான வசதிகளை பண்ணி கொடுக்கணும், அவங்கள வந்து நல்ல ஒரு வசதியாக வாழ வைக்கணும் அப்படின்லாம் அவங்க நினைக்கக்கூடிய மனம் உள்ளவங்க தான் அஷ்டமி. வாழ வைக்கக்கூடிய மனம் உள்ளவங்க தான் அஷ்டமி. அப்போ அந்த அஷ்டமியில் பிறந்தவங்க வந்து என்னென்னா கஷ்டங்களை தாங்கிறது வந்து இவங்க மற்றவங்க கஷ்டங்களை தாங்கிறது, இவங்க கஷ்டத்தை தாங்குறான்னு கிடையாது, மற்றவங்க கஷ்டத்தை தாங்கிறது. அப்போ மற்றவங்க கஷ்டத்தை தாங்குறாங்கன்னா இவங்க ஒரு பெரிய ஒரு மகான்கள் தான். அப்போ அஷ்டமியில் பிறந்துட்டு அவங்க வந்து கெட்டவங்கன்னு கிடையாது, மகான்களுக்கு சமமானவங்க. அப்போ அந்த திதியில் பிறந்து இவங்க வந்து ஆன்மீக காரியங்கள்லையோ இல்லை கோயில் கும்பாபிஷேகங்கள் பண்ணுறதுலையோ இல்லை ஒரு பெரிய கோயில் கட்டுறதுலையோ இந்த மாதிரி இந்த திதியில் பிறந்தவங்க ஈடுபட்டாங்கன்னா அது வந்து மிக பிரபலம் அடையக்கூடிய, நிறைய பேர் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக அது அமையக்கூடிய அளவுக்கு இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்க. இப்போ இதில் பிறந்தவங்களுடைய இப்போ இதில் பிறந்த மாணவர்கள்னு வச்சுக்கோங்களேன், கல்வி கற்றவங்க, அவங்களுக்கு வந்து என்னென்னா மனப்பாடம் பண்ணி நல்லா ஒப்பிக்கிற தன்மை பயங்கரமாக இருக்கும். அதாவது எதை படித்தாலும் அது ஞாபகத்தில் அப்படி நிற்கும். போய் எழுதுனாங்கன்னா கரெக்டாக எழுதி கரெக்டாக பாஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு கல்வி கை கொடுக்கும். அதே மாதிரி டிகிரி முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்ல கல்வி கை கொடுக்கும். ஆனால் இந்த திதியில் பிறந்துட்டு அடிப்படை ஜாதகத்தில் கல்வி ஸ்தானம் கெட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு மறதி எல்லாமே ஏற்படும். அதாவது எழுத வேண்டியதை கரெக்டாக எழுதாமல் மறந்துட்டு மாற்றி எழுதிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இதே மாதிரி இந்த அஷ்டமியில் பிறந்தவங்க வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா கடமையே கண்ணு, அவ்வளோதான். இந்த வேலை மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். இந்த குதிரைக்கு சேணம் கட்டின மாதிரி அந்த வேலையை தவிர அவங்களுக்கு இந்த பக்கம் என்ன நடக்குது, இந்த பக்கம் என்ன நடக்குது, அந்த பேராநார்மல் ஆக்டிவிட்டியே தெரியாது. பக்கத்தில் என்ன நடக்குதுங்கிறதே அவங்க மைண்டில் இருக்காது. அவங்கள தன்னை மறந்து தன்னை மீறி அதுலேயே ஆழ்ந்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான திதி தான் அஷ்டமி திதியில் பிறந்தவங்க. அப்போ இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு தொழில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி இவங்க வந்து நல்லா ஞாபக சக்தி உள்ளவங்க, நல்லா படிக்கிறாங்க, எல்லா டிகிரி வாங்குவாங்க, நல்லா சக்தி உள்ளவங்க. ஆனால் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு தொழில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்கணும். அதாவது இவங்க எதை கடின உழைப்பாக செய்யக்கூடிய தொழில் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அதில் நல்ல இதாக இருக்கும். ஆனால் அதாவது உழைப்பால் மட்டும்தான் இவங்க உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இவங்க உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அதில் கடுமையான உழைப்பு இவங்க வந்து செலுத்துவாங்க. இந்த திதியோட மனோநிலையே அப்படி தான். எங்கேயும் நம்ம வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு ஜாதகத்தில் சனி நீசமோ பகையோ வக்ரமோ அடைஞ்சால் அவங்க வந்து கொஞ்சம் சோம்பேறிகளாக இருப்பாங்க. மற்றபடி அஷ்டமி திதியில் பிறந்தவங்க எல்லாமே கடும் உழைப்பாளிகள். இந்த உழைப்பு வந்து இவங்களை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு உயரத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அடுத்து வந்து இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, இந்த லா படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு ரகசியங்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய அறிவு ஆற்றல், வாதாடக்கூடிய ஆற்றல், அதாவது நீதியை நிலைநாட்டக்கூடிய ஆற்றல், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஆற்றல், எந்த ஃப்ராடும் இல்லாமல் நான் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும், நியாயமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஆற்றல், இதெல்லாமே இவங்களுக்கு கை வந்த கலை. அதுவும் இந்த லா தொழிலில் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க கோர்ட்டு கேஸு ஜட்ஜாக இருந்தாலும் சூப்பரு. அதே மாதிரி இந்த தொழிலில் பிறந்து பெருங்கொண்ட வங்கிகளில் மிகப்பெரிய கடன் கொடுக்குறவங்க, இந்த எல்ஐசி ஏஜென்சி, இந்த எல்ஐசியில் முகவர்களாக இருக்காங்க இல்லைங்களா, அந்த எல்ஐசி ஏஜென்சியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சரி, எல்ஐசி பாலிசி போடுறவங்களும் சரி, அஷ்டமியில் இருக்கிறவங்க போட்டாங்கன்னா அவங்களால கிளைம் பண்ணவே முடியாது. ஆனால் அதே வந்து எல்ஐசி இதை பிடிக்கிறாங்கல்ல, பாலிசிதாரர் பிடிக்கிறவங்க வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அஷ்டமியில் பிறந்து அந்த அந்த பாலிசியை போட்டாங்கன்னா அவங்க கிளைம் பண்ணவே முடியாது. காரணம் என்னென்னா அவங்களுக்கு ஆயுள் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அந்த ஆயுள் காப்பீடுக்கு அதிக உத்தரவாதம் அஷ்டமி நட்சத்திரம், அஷ்டமி தேதி. அப்போ அந்த அஷ்டமி தேதிக்கு வந்து இன்னொரு இது என்ன அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வகையில் பொருளாதாரத்தை சிதைக்கிற மாதிரி வரும். இவங்க வந்து இந்த திதியில் பிறந்தவங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு விவசாயி இருக்காருன்னா அவர் அஷ்டமி அன்னைக்கு விதை போட்டார்னா அவர் போட்ட முட்டுபடி எல்லாம் வேஸ்ட். அவருக்கு வந்து இவ்வளோ காலம் போட்டு 3 மாதம் 6 மாதம் பயிர் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில் பார்த்தா ஆளாக்கு மிஞ்சாது. அஷ்டமி திதி அன்னைக்கு எது பண்ணால் அந்த விவசாய இது பண்ணாங்கன்னா ரொம்ப நிறைய, அதாவது அஷ்டமி திதியில் பிறந்தவங்க பெரும்பாலும் விவசாயத்தில் ஈடுபடக்கூடாது. அதாவது வேறு உழைப்பில் ஈடுபடலாம். விவசாயத்தில் ஈடுபட்டால் அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஏமாற்றமாகவே ஏற்பட்டுரும். அதே மாதிரி இந்த திதியில் பிறந்தாங்கன்னா தூரதேச பயணம் அது மாதிரி போனாங்கன்னா அங்கே வந்து இவங்களுக்கு வந்து இந்த வெளிநாட்டு பொருட்களை கொண்டு வந்து இங்கே விற்கிறது, இங்கேருந்து பொருட்களை அங்கே விற்கிறது, ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறது, பெரிய பெரிய துணி இயந்திரங்கள், துணி இயந்திரங்கள் செய்கிறது, இரும்பு ஸ்கிராப்ஸ் பண்ணுறது, இரும்பு விஷயமான இப்போ தொழில் பண்ணுறது, அதே மாதிரி வார்ப்பு, அதாவது மோல்டிங் வார்ப்பு பண்ணுறது, அதாவது அயனில் வார்ப்பு பண்ணுறது, இதெல்லாமே இவங்களுக்கு வந்து சிறந்த தொழிலாக இருக்கும் வியாபார பிஸ்னஸில். அப்போ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து இந்த அஷ்டமி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா கை கொடுக்கும். அப்புறம் வந்து இவங்களுக்கு ஆகாத ஒன்று கோல்டு. இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு கோல்டு வந்து எகெயின்ஸ்ட்டு. ஆனால் கோல்டு வந்து என்னென்னா எகெயின்ஸ்ட்னா என்ன, கோல்டு வந்து நிற்காது, கையில் தங்காது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிட்பண்ட்ஸு, இப்போ சீட்டு இந்த சிட்பண்ட்ஸுனால் சீட்டு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த அதனால் இவங்க வந்து அதிலெல்லாம் தலையிடக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் தலையிடக்கூடாது. இதெல்லாம் இவங்களை வந்து கவுத்துரும். இவங்களுக்கு என்னென்னா ஒன்லி வந்து கடினமான உழைப்பு மட்டுமே இவங்களுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்தும், இவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றப்படுத்தும். பெரும்பாலும் இதில் இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்க சாஃப்ட்வேர் படிக்கிறத விட ஹார்ட்வேர் படித்தாங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், மாணவர்கள் கூட. அதே மாதிரி இதில் அஷ்டமியில் பிறந்த பெண்கள் வந்து ரொம்ப ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க, நீதியோடு நடந்துக்குவாங்க, இப்போ அதாவது உத்தமிகளாகவும் இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் புருஷனை விட்டு கொடுக்காத ஒரு பத்தினிகளாக இருப்பாங்க. அதனால் இந்த திதி வந்து ஒரு வகையில் மிகச்சிறந்த திதி. ஏதாவது ஒரு செயல் ஆரம்பிக்கணும்னா அந்த திதி ஆகாதுன்னு சொல்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவில்லை, அது வந்து சிலருக்கு ஒத்து வராது அந்த திதி, அவ்வளோதான். மற்றபடி இந்த திதி வந்து உழைப்பால் உயரக்கூடிய திதி. நன்றி.